ஐஸ் எப்படி அப்பார்ட்மெண்ட்டில் புஷ் பண்ணுற வராங்கள எப்படி வந்து நம்ம ஷார்ட் கன் வச்சு அடிக்கலாம் சொல்லி உங்களுக்கு ஒரு டுட்டோரியல் எடுக்கிறேன், பார்த்து கற்றுக்கோங்க.
I be that young rapping dude, might just trap with you. Coming with the thunder, baby, might just clap your crew. I roll out.
ஏ மூணு நாக்கு.
எங்கே எங்கே
ஏ
ஐயோ இங்க ரெண்டு நாக்கு ப்ரோ. அழுத்திட்டானே.
Watch out!
அழுத்த வரானே. இங்க ரெண்டு நாக்கு. ஃபர்ஸ்ட் நாக்கு வச்சேன், ரெண்டு நாக்கு வச்சேன். மூணு நாக்கு வச்சா அதுல ஒன்று அழுத்திட்டான்.
ஏய் கேம்பர் எங்கடா உட்காந்துட்டு இருக்க ப்ரோ? இங்க மேல உட்காந்துட்டு இருக்கான்.
Watch out!
அழுத்திட்டானா?
Watch out!
நான் இவனை அடிச்சா என்ன காப்பாற்ற முடியும்.
மூணு நாக்கு வச்சு ஒரு கிலோ ரிச்சா.
Watch out!
இது மேல உட்காந்துட்டு இருக்கான்.
ஏடா பக்கத்தில் ஒரு மார்க் காமிக்குது
ஆ அது ஃபேன் பாயோடைய நாக். இந்த வரான் பாருங்க பின்னாடி.
Marked a location.
ஐ ஒரு கிலோ வந்துருச்சு. ரெண்டு.
இன்னும் நல்லா திருட்டான் ஃபேன் பாய்.
எனக்கு. Thank you. எதுக்கு thank you? நான் ஸ்டார்டிங்கே சொல்லிருப்பேங்க. ஃபிஃப்டி செவன்ட்டி ஃபிஃப்டி தௌசண்ட் வருது ப்ரோ. ஆனால் வந்து அது இவ்வளோ மார்க் காமிக்குதியா? எங்கே இருக்கான்?
வெளியே வெளியே
நான் கழுத்தி விட்டோம். ஏ வந்துட்டான் ப்ரோ.
ஏ மூணு கிலோ வந்துருச்சு. Nice bro.
ஏ வெளியில் ஒருத்தருக்கான். ஃபேன் பாய்
அம்பாலா
Watch out!
Inside ஒருத்தருக்கான்.
Right.
சரி ரைட், எங்கே இருக்கா?
Watch out!
Black ஏன் ஓடுற முன்னாடி?
அவ்வளோ அவ்வளோ
ஏய் அடி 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 ஓடுறான். டிபிஎஸ் அடி வாங்கிட்டு நிக்கிறான் அப்படியே.
அழுத்த பாக்குறேன். ஃபேன் பாய் இந்த பக்கம் வந்துடுறது நல்லது.
வந்துட்டு வந்துட்டு
என்ன தான் பாப்பா போட்டு
மேல இருந்தவனை அடிச்சிட்டிங்களா?
கரெக்டாக எனக்கு மால்ட்டா போடுறான். சிஸ்டர் நான் டபுள் பேரை கொண்டு போய் அனுப்புகிறேன், அதுதான் டைம் இல்லை ப்ரோ. எங்கடா உங்ககிட்ட வாட்டர் செட்லையடா?
ரீகால் போடா, அவ்வளோதான்.
ரீகால் ரீகால் கிட்ட அவன் அவ்வளோதான்.
முடிச்சியா?
முடிஞ்சு முடிஞ்சு ப்ரோ. ஒரு ஆள் தான் டீம் எலிமினேட்டட்.
ஓகே, இங்கே லூட் அடிப்போம். என்கிட்ட லூட்டே இல்லை. பாலகிருஷ்ணா ப்ரோ வணக்கம் ப்ரோ.
என்கிட்டயுமே இல்லை. ஒரு ஒரே ஒரு ஸ்காரில் இருக்கு, அவ்வளோதான்.
ரைட்ல கூப்பிடு, ரைட்ல கூப்பிடு, ரைட்ல கூப்பிடுறது
Help!
ம் போ போ இப்போ போ. பேட் போயிட்டா.
ஏ நீ தான் அடிக்கணும் பிளாக்கு.
அடிச்சிரும்.
அடி அடி அடி. என்னப்பா புரியல புரியல என்னது? ஆ வந்துச்சு வந்துச்சு.
என்கிட்ட இருக்கான் ப்ரோ இன்னொருத்தன்.
எத்தனை பேர் இருக்கான்? இன்னும் இருக்கானா என்ன?
ரீகாலில் இருக்கான். என்ன பேட் பாய் போயிட்டான்னு நானே சைலண்ட்டு இருக்கேன். சீக்கிரம் ரூம் போகலாம்.
இப்போ யார் புல்லட் கேட்டு கதறது?
வா வா வா, ஓப்பனில் தரான் பாரு, அவனை அடிங்க. போடு போடு.
Sawadee ka.
பாட்டாச்சே.
Happy now?
ஏ உள்ள ஃப்ளார் அடிச்சிருக்கேன், அவன்கிட்ட போவாங்க. ஐ நெக்ஸ்ட் மேட்ச் சீடி
எனக்கு
நான் தான் அவ்வளோ சொன்னேனே.
அடிச்சுக்கலாம்.
பிளாக்.
அதான் எவனை போடு.
யாரு?
Help!
மூவ் ஆக மாட்டேன்னா
ஒன்னு ஸ்மோக் போட்டுரு. எல் ப்ரோ, உங்களுக்காக தான் எல்லாம். என் பாருங்க, நான் என் பாட்டிக்கல திருடி இந்த பாட்டு.
Marked a location.
அதையும் நீ திருட பார்க்குறேன் பார்த்தியா? நான் ஒரு கராட்டி பண்ணுறேன், அனில் டீம் மட்டும் கராட்டியாக இருக்கு.
வா.
பாக்குறான் பாடுறா, முன்னாடி பாடுறா பிளாக். அட லூட்டு பைத்தியமே.
என்னது
எம்கே வச்சுட்டு அடிக்கிறோம், இங்கே இருக்கான்.
அங்க ஒருத்தன் நிக்கிறான் பாடுறா ஓப்பன்ல உட்காந்து.
எங்க ப்ரோ நிக்கிறான்?
அந்த ஓட்டு மேல ஓட்டு மேல
எனக்கு பயம் இல்லை.
ஏ
எந்த ஓட்டு மேல இருக்கான்?
அடிச்சிட்டிங்களா ப்ரோ?
ஐஸ் டிபிஎஸ்சியில் ஒரு கராட்டி. மொத்தமாக ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன்.
மூணு பேரு.
ஆ ஐசி நீ வர ஷார்ட்கட்டில் ஒன் இ த்ரீ பண்ணி ஷார்ட்ஸ் போகிறோம் நாளைக்கு. வாடா வாடா. ஐஸ் எப்படி அப்பார்ட்மெண்ட்டில் புஷ் பண்ணுற வராங்களே எப்படி வந்து நம்ம ஷார்ட் கன் வச்சு அடிக்கலாம் சொல்லி உங்களுக்கு ஒரு டுட்டோரியல் எடுக்கிறேன், பார்த்து கற்றுக்கோங்க சரிங்களா? முதல்ல இப்படி பிக் பண்ணி இருந்துக்கணும், ஓகேவா?
அப்புறம் இப்படி பார்க்கணும், இப்படி ஒட்டிக்கணும். சோத்தோட சொத்தாக ஒட்டிக்கிட்டு இப்படி பார்த்துட்டே இருக்கணும், வராங்களா இல்லையான்னு. வரமாட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணோம். இந்த one v three one v ஃபோரை பொறுத்தவரை பொறுமை ரொம்ப முக்கியம் கைஸ். அந்த பொறுமை இல்லைன்னா நீங்கள் உங்களால் பண்ண முடியாது. இல்லை அந்த பட்டியல் அப்படியே உட்காரல உட்காரல வந்துட்டான் பாருல உட்காரல.
ஓகே
ஒரு நாக்கு, ரெண்டு நாக்கு, மூணாவது நாக்கு, அவ்வளோதான். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம டீம் அடிக்கிறாங்க. என்ன தண்டான் என்ன தண்டான் கீழே போய் அழுத்தல ஒருத்தர், ரெண்டு பேர் நாக்குல வீடு.
வரட்டும் வரட்டும். ஏய் பிளாக் போ.
அழுத்திட்டேன் அழுத்திட்டேன் அழுத்திட்டேன்.
ஏ ரெண்டு நாக்கு எங்க ஒருத்தன் தான் இருக்கான்.
இன்னொருத்தன்
இந்த மாதிரி டீம் விட்டு உருப்படாத டீம் வச்சுருந்தீங்கன்னா இப்படி தான் நடக்கும்.
எங்க இருக்கான்?
இந்த மிடில் இருக்கான்.
அந்த இதுல பால்கனில ஒருத்தர்.
நைஸ்.
இதுவும் நாக்கா?
இங்க
இந்த மாதிரி வந்து டீம் வச்சுருந்தீங்கன்னா எவன் நாக்கானா எவன் போனான்னா நம்ம பாட்டு உக்காந்துருப்போம், உக்காந்தே இருப்பானுங்க. இங்கே அந்த மாதிரி டீம் மட்டும் மட்டும் வச்சுக்காதீங்க. பின் குறி பக்கி எடுத்துகிட்டு வராங்க பாரியா.
எப்போ ப்ரோ மூணு
ஆனால் இதெல்லாம் செட் ஆகுது ஃபேன் பாய். அந்த மரத்துக்கு போகிறேன்.
ப்ரோ என்கிட்ட ஆளு ப்ரோ. மால்டோ கூட
அவன் சோனு பறந்துடா, வா வா வா.
உள்ள போ உள்ள போ உள்ள போ.
ஆமாம், அவனை பார்த்துட்டு எங்கிட்ட பெப்பேன்னு இருந்து அடிக்க என்ன பண்ணுவோம்? சோனுக்கு வாங்கயா, ஆளுக்கு ஒரு மரத்தை பிடிங்க. என்ன என்ன பண்ணுறீங்க?
Okay okay okay
bandage எதுக்கு ஒருத்தனை எடுக்கிறான்?
ஏ பாறைக்கு இங்கிட்டு உட்கார். அவ்வளவுதான்.
ஏ ஃபேன் பாய் இங்கிட்ட ஆளு fan பாய்.
Watch out!
படு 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 படு,
Watch out!
ஐயோ
படுத்துரு படுத்துரு. வேற ஒரு டீம் ஓகேவா? கொஞ்சம் பொறுமையா இரு. இந்த பாறையில் ஒருத்தன் இருக்கான்.
Watch out!
பிளாக் முன்னாடி ஒருத்தர் இருக்க மாதிரி இருக்கான்.
பிளாக்கு கொஞ்சம் ஜோன் மாறலாம் இரேன் கொஞ்சம்.
ப்ரோ நான் ஜோனுக்குள்ளேயே இப்பதான் ப்ரோ வந்தேன்.
அப்படியா? ஓகே. ஏன் நீ எது பண்ணாலும் எனக்கு திட்டணும் போல இருக்கியா? அதனால தாங்க.
இன்னும் ரெண்டு பேர் தான் இருக்கானு.
அதான் இந்த முன்னாடி இவனுக்கு தான் Left ஒருத்தர் ரைட் தான் மாற்றி மாற்றி அவனுக்கு அடிச்சிடறானு அப்படி.
Marked a location.
அவன் பைசன் எங்க இருந்து அடிக்கிறான்?
சரி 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 சரி.
Mister Kettavan super chatted forty-six cents, Stressless Buster, big fan devil bro.
Mister Kettan bro, hi bro. Chess buster big fan devil bro, நன்றி நன்றி ப்ரோ மிஸ்டர் கெட்டன் bro.
Watch out!
என் பக்கம் ஒருத்தன் ஏறுறான் பாருங்க.
இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கேட்டு ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப நன்றி. Thank you bro, thank you, thanks for forty rupees bro. Check Saravanan bro command பார்க்குறேன்.
இங்கே அடிக்கிறேன். எங்க இருக்கான்?
இந்த குட்டி ரீச்சில் ஒருத்தன் வந்துட்டான்.
Watch out!
அவன் அங்க வந்துட்டான்.
ஏய் லெஃப்ட்ல வரான் பாரு உனக்கு.
ஏய்
நான் ஆயிட்டான்.
பிளாக்கு
எனக்கு லெஃப்ட்ல ஒருத்தன் வந்துட்டான்.
Watch out!
ரெண்டு பேரும் ஒரே டீம் நினைக்கிறேன்.
Watch out!
View இல்ல
இங்க இருக்கான். ஆமா ஆமா, ஒரே டீம் தான், ஒரே டீம்.
ப்ரோ.
நான் பறக்கிறேன். ஓகே பறந்து அவங்ககிட்ட.
என்கிட்ட என் என்ன பாருங்க, என்ன பாருங்க, என்கிட்ட ஒருத்தன் வந்துட்டான்.
ம் பார்த்துட்டாங்க ப்ரோ.
Help!
சரி அடிச்சுட்டு நினைக்கிறேன். சரி ப்ரோ எங்கிட்ட ஒருத்தன் வந்துட்டான்.
Watch out!
ஏய் லேகு பயிராதியா, சும்மா லேக் ஆகுதியா, ஸ்கோப் பண்ணால் லேக் ஆகுதியா. அது அவனை சுற்றிட்டானுங்கய்யா. சுற்றும் போது நாக்காயிடக்கூடாதுயா.
நம்ம அப்பயே வெயிட் பண்ண அடிச்சிருக்கணும்.
ஆமா அவ்வளோ சுத்திட்டானுங்க.
இல்லையா இவன் இவன் ஒருத்தன் ரைட்டுக்கு வந்தான், ஸ்கோப் பண்ணாதான் லேக் ஆகுதியா. அது நான் என்ன பண்ணேன், டிவைஸு
ஒன்பது அசிஸ்ட் ப்ரோ.
படுத்தா மயிர் மாதிரி ஏஞ்சிக்கிறான்.
ஃபேன் பாய் நல்ல கில்லு திருடி இருக்கேன்.
அப்புறம் ஸ்கோப் போகும்போது லேகு. சீ.